பொருள் முதலா கருத்து முதலா? பேய் இருக்கா இல்லையான்னு கேட்டால் கூட ஏதாவது பேய்க்கதை சொல்லி சமாளிச்சிடலாம். ஆனால் கடவுள் இருக்காரா இல்லையாங்கிற கேள்விக்கு இல்லவே இல்லைன்னு எங்கிட்டு சுற்றி வந்து சூடம் ஏற்றி சத்தியம் பண்ணாலும் சில பக்கிங்க நம்பவே மாட்டுதுங்க. நம்பாதவங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், பொருள் முதல்வாதம் என்கிற சம்மட்டியில் அடி வாங்கின கருத்து கடவுள் மண்டையை தடவிட்டு இருந்திடம் தெரியாமல் ஓடி போயிட்டாப்புல பாவம். போன அத்தியாயத்தில் பொருள்னா என்னான்னு பார்த்தோம். இந்த அத்தியாயத்தில் கருத்துனா என்ன, கருத்து அல்லது பொருள் ரெண்டில் எது முதல்னு பார்க்கலாம். கருத்து என்றால் என்ன? தொடக்கமும் முடிவும் கொண்ட ஐம்புலன்களால் அறிய முடியாத அகநிலை யதார்த்தமே கருத்து. இதை எங்கிட்டோ கேட்ட மாதிரி இருக்கேன்னு யோசிச்சு மண்டையை போட்டு உடச்சிக்காதீங்க. பொருளோட டெச டெஃபனிஷனை மாற்றி போட்டிருக்கேன் அம்புட்டுத்தான். கருத்து எங்கேருந்து தோன்றும்? அது போதி மரத்தடியோரமாக ஆன்லைன் தானத்தில் இருக்கிறப்போ, காலையில் கக்கா இருக்க வெஸ்டர்ன் டாய்லெட்டில் குத்த வச்சிருக்கிறப்போ கூட தோணலாம். ஆனால் பொருள் இல்லாமல் கருத்து தோன்ற முடியுமான்னா அது மேற்க மறந்த சூரியன் மறுபடியும் மேற்கவே ஊச்சா மாதிரி முடியவே முடியாது. மூளைங்கிறது ஒரு பொருள். இந்த மூளை ஐம்புலன்களான கண்ணு, காது, மூக்கு தொடுன்னு இல்லாமல் நேரடியாக ஒரு பொருளை புரிஞ்சுக்க முடியுமா? ஒரு பேச்சுக்கு உங்களுக்கு புலன்கள் இல்லை, ஆனால் மூளை ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு வச்சுப்போம். நான் உங்கள் முன்னாடி ஒரு சீனி டப்பாவையும் உப்பு டப்பாவையும் வச்சா எது சீனி எது எது உப்புன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதே நேரம் புலன்களில் இருந்தால் லைட்டாக ரெண்டையும் தொட்டு நாக்கில் வச்சு பார்த்தாலே போதும், டான்னு சொல்லிடுவீங்க, இது உப்பு இது சீனின்னு. ஆக மூளை கருத்துக்களை உற்பத்தி செய்யணும்னா ஐம்புலன்கள் தேவை. கூடவே கருத்துக்களுக்கு முதன்மையான பொருள் தேவை. உங்கள் முன்னாடி சீனி டப்பாவே இல்லைனா சீனி இனிக்கும் உப்பு கரிக்கும் என்கிற கருத்தும் பிறக்க வாய்ப்பில்லை. பொருள் இல்லாமல் கருத்து மட்டும் தனியாக இருக்க முடியுமா? உதாரணத்துக்கு பச்சை கலர் எப்படி இருக்கும்னு நான் ஒரு கேள்வி கேட்குறேன்னு வைப்போம். இதுக்கு எந்த பொருளையும் சேர்க்காம இல்லை காட்டாமல் எனக்கு நீங்கள் பச்சை கலரை புரிய வைக்க முடியாது. அதாவது பச்சை கலர் பச்சையாக இருக்கும், மஞ்சள் கலர் மஞ்சளாக இருக்கும்னு நீங்கள் சொன்னால் முன்ன பின்ன பச்சையும் மஞ்சளையும் பார்க்காதன்னா அதை எப்படி புரிஞ்சிக்க முடியும்? நீங்கள் எனக்கு புரிய வைக்கிறதுக்கு ஒரே வழி பொருளை உதாரணம் காட்டுறது தான். அந்த மாமரத்தோட இலையை பாரு பச்சை, மாடு திங்கிற புல்லை பாரு பச்சை, அந்த வீட்டு செவுத்துல அடிச்சிருக்கிற பெயிண்டை பாரு மஞ்சள், சோடியம் பல்புலேருந்து வர வெளிச்சத்தை பாரு மஞ்சள்னு இலையவும் புல்லையும் பெயிண்டையும் விளக்கையும் காட்டினாதான் பச்சை மஞ்சள் என்கிற கருத்தை நாம் புரிஞ்சிக்க முடியும். ஆக பொருள் இல்லாமல் கருத்து மட்டும் தனியாக இருக்க முடியாது. ஆண்டனாவை திருப்பி அலவரிசை பிடிச்ச தூர்தர்ஷன் காலத்திலிருந்து ஆண்ட்ராய்டு ஆப்ஸ்களை அள்ளி தெளிக்கிற டிஜிட்டல் காலம் வரைக்கும் சாதாரண டிவி பொட்டிக்குள்ளே பல மாற்றங்கள் வந்திருக்கு. கொம்பு வச்ச ஒனிடா மண்டையனை இருபது வருஷத்துக்கு முன்னாடி தனியாளாக தூக்கி அவனுக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மரப்பெட்டிக்குள்ளே பூட்டி வைக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி நாற்பத்தி ஆறு இன்ச்சு டிவியை கூட என் மூணு வயசு பொண்ணு தனியாக தூக்கி செவுத்துல மாட்டி வச்சு ரிமோட்டில் அறுநூத்தி நாற்பத்தி எட்டாவது சேனலில் தட்டி மோட்டு பட்டுலு பார்க்குதுன்னா பொருள் வளர்ந்துட்டே போகுதுன்னு வச்சுக்கலாமா? அதை பொருள் வளர்ந்துட்டே போகுதுன்னு வச்சுக்கிறத விட மனித மூளையின் சிந்தனை, அதாவது கருத்து வளருதுன்னு வச்சுக்கலாம். ஒனிடா டிவியை கலட்டி பார்த்தாலும் செவுத்துல தொங்குற சாம்சங் எல்சிடி டிவியை கலட்டி பார்த்தாலும் உள்ளாடி இருக்கிறது என்னவோ இரும்பும் பிளாஸ்டிக்கும் தான். நீங்கள் ஹெச்டி டெக்னாலஜியை அல்ட்ரா ஹெச்டி தரத்துக்கு ஒசத்தலாம், ஆனால் அந்த டிவியில் இருக்கிற கண்ணாடி மண்ணிலிருந்து தான் தயாரிக்க முடியும். சுற்றி இருக்கிற பிளாஸ்டிக் பொருட்களுக்காக நீங்கள் கச்சா எண்ணெயை தேடி ஓடணும். இரும்புக்காக சுரங்கம் வெட்டணும். இரும்பு, பிளாஸ்டிக், மணலோட வயசு நானூறு கோடி ஆண்டுகள். அல்ட்ரா ஹெச்டி டெக்னாலஜியோட வயசு வெறும் இரண்டு ஆண்டுகள். இது எதுக்காக சொல்கிறேன்னா, பொருள் மூத்தது, கருத்து இளையது. தோற்றமும் முடிவும் இல்லாத ஐம்புலன்களால் அறியப்படக்கூடிய புறநிலை யதார்த்தமான பொருள் தான் தொடக்கமும் முடிவும் கொண்ட ஐம்புலன்களால் அறியப்பட முடியாத அகநிலை யதார்த்தமான கருத்துக்கு அடிப்படை. எனவே பொருளே இல்லாத சூனியத்திலிருந்து எதுவும் தோன்ற முடியாது என்பதால் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்திருக்க முடியாது. அல்லாஹ் ஆறே நாளில் அண்ட சராசரத்தையும் உருவாக்கியிருக்க முடியாது. ஓம் என்ற சொல்லிலிருந்து உலகமும் தோன்றியிருக்க முடியாது. கருத்து முதல்வாதம் பொய், பொருள் முதல்வாதமே மெய். இயக்கவியல் பொருள் முதல்வாதம் தான் மார்க்சியத்தின் உயிர்நாடின்னு பார்த்தோம். பொருள் முதல்வாதம் வரைக்கும் ஓகே. இயக்கவியல்னா என்ன? இந்த பதிவு யாருடைய மதத்தையோ மனதையோ புண்படுத்தும் நோக்கத்தில் உருவாக்கப்படலை. தோழர் ஏவின் மனோ எழுதிய communism என்றால் என்ன என்ற புத்தகம் ஒளி புத்தகமாக வெளியிடப்படுகிறது. அவ்வளவுதான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள்.